அன்புக்குரியவர்களே, மிரியாம் என்பது அவரது பெயர். அவர் ஒரு அருள் சகோதரி. ஆறா துயரால் புலம்பிக் கொண்டிருந்தார். கடும் நோயால் பாதிக்கப்பட்டு இறப்போடு போராடி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு அவருடைய படிப்பிற்காக டிப்ளமா பட்டம் கொடுக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அந்த நேரத்தில் தலைமை சகோதரி வந்து அவர்களை சந்திக்கின்றார்கள். இவர்கள் புலம்பி தீர்க்கின்றார்கள், கடவுள் எதற்காக என்னை படைத்தார், எதற்காக என்னை அழைத்தார், இந்த அருமையான நேரத்தில் அவர் எனக்கு இந்த பெரிய சோதனையை தந்துவிட்டாரே என்று அழுது புலம்புகின்றார்கள். அப்பொழுது அந்த தலைமை சகோதரி அவர்களை பார்த்து சொல்லுவார், Miriam, God does not want your diploma, He wants you. கடவுள் உன்னுடைய டிப்ளமாவை விரும்பவில்லை, உன்னுடைய சான்றிதழை விரும்பவில்லை, மாறாக அவள் அவர் உன்னை விரும்புகிறார். எனவே அவர் உன்னை விரும்பும் பொழுது அவர் அழைத்தலை ஏற்று நீ கண்டிப்பாக செல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, பேராயர் பெருமக்கள், செங்கை மறைமாவட்டத்தின் ஆயர் மற்றும் ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். அவருடைய சொந்த பந்தங்கள். எப்படி இவருக்கு இந்த இறப்பு நேர்ந்தது என்று நாம் எல்லோரும் அலறிக்கொண்டிருக்கின்றோம், புலம்பிக் கொண்டிருக்கின்றோம், காரணம் தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றோம். கடவுள் இத்தகைய சோதனையை கொடுக்கலாமா? இவ்வாறு அவர் பெரிய சோதனையை தந்து நம்மை மிரட்டலாமா என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், I want John Bosco, I love him so much, I want him to be my side. என்னுடைய அருகாமையில் வைத்து அவரை அழகு பார்க்க விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற பொழுது நாம் எப்படி அதற்கு இசைவு கொடுக்காமல் இருக்க முடியும்? அவர் நிறைய நிறைய காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். உலகம் வியக்கும் அளவு அவர் நிறைய காரியங்களை செய்திருக்கிறார். அவருக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு ஆண்டுகளில் பேதுரு குருமடத்தில் நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எம்டிஹெச் படித்தேன். அப்பொழுது அவர் வந்து தியோலோஜியனாக இருக்கிறார். அந்த நேரத்தில் பாட்டு போட்டி அங்கே நடந்தது. இப்பொழுது ஹார்மோனியம் ஒன்றை எடுத்துக்கொண்டு, அக்கார்டின் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஒரு குரூப்போடு சேர்ந்து அவர் பயிற்சி கொடுத்து முதல் பரிசை வாங்கிவிட்டார். எனக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அன்றிலிருந்தே அவர் மீது ஒரு ஈர்ப்பு. அதை தொடர்ந்து நான் மேற்படிப்புக்காக செல்லுகின்ற பொழுது கர்தினார் லூர்துசாமி அவர்களை சந்தித்தேன். அவருடைய பிறப்பின் பொழுது அவருக்கு வாழ்த்துரை செய்தி வழங்கும் அந்த பெரிய பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் தமிழ் கூறும் நல்லுலகின் அந்த மாமன்றத்தின் தலைவனாக ரோமாபுரியில் நான் செயலாற்றிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவரை பற்றி சொல்லும் பொழுது ஜோனத்தான் ஸ்விஃப்ட் என்ற ஒரு மனிதரை பற்றி ஆலிவர் கோல்ட்ஸ்மித் என்பவர் சொல்லுவார், இவன் தொடாதது எதுவும் இல்லை, தொட்டதை அழகுபடுத்தாமல் விட்டதும் இல்லை என்று சொல்லுவார்.
ஜோனத்தான் ஸ்விஃப்ட் வந்து ஒரு பெரிய பேச்சாளர். எந்த டாபிக்கை கொடுத்தாலும் எந்த கருப்பு கருப்பொருளை கொடுத்தாலும் அதனுடைய ஆழத்திலிருந்து அற்றம் வரை அவர் அதிகமாக பேசி எல்லோரையும் கவர்ந்து விடுவார். ஜோனத்தான் ஸ்விஃப்ட் பேச வருகிறார் என்று தெரிந்தால் அங்கே எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல போய் விடுவார்களாம். அவருடைய கருத்துரையில் அந்த அளவுக்கு ஆர் ஆழம் இருக்கும். அதே போல போஸ்கோ தந்தை அவர்கள் எதை தொட்டாலும், தந்தை ரேஜிஸ் அவர்கள் சொன்னார்களே, ஒரு இருபத்தைந்து அவர் கட்டடம் கட்டுபவர், டிசைன் அமைப்பவர், அதை பார்த்து அழகு பார்ப்பவர். யாராவது கட்டடம் கட்ட வேண்டும் என்றால் அவரிடம் போருங்கள். இறை வார்த்தையை நன்கு படித்தவர், அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்பவர், அவர் பாடலாக எழுதுபவர், பாடலுக்கு பண்ணிசைப்பவர். எத்தனை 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 தாளந்துகளை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு தாளந்திலும் ஆழமும் அற்றமும் கண்டவராக இருக்கிறார். அதனாலேதான் அவர் எதை தொட்டாலுமே அவர் ஒரு பெரிய வித்தகராக இருந்திருக்கிறார். தனியாக வந்தார், இப்பொழுது ஒரு சரித்திரமாக அவர் நம்மை விட்டு செல்கிறார். அன்புக்குரியவர்களே, இதற்காக இவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு மனிதனாக பிறந்து ஆண்டவரால் அருட்பொழிவு செய்யப்பட்டு ஒரு குருவாக மாறி, இவருடைய சித்தப்பா இரண்டு பேரும், ஒருவர் உலக அளவுள்ள திருச்சபைக்கு பணி செய்தார், டாக்டர் அமலதோ அமலோற்பவதாஸ் அவர்கள் நம்முடைய இந்திய நாட்டிற்கு பணி செய்தார்கள். ஜான் போஸ்கோ அவர்கள் மூன்று மறை ரெண்டு மறை மாவட்டங்கள், மூன்று மறை மாவட்டங்கள் என்று சொல்லலாம். செங்கை மறை மாவட்டம், சென்னை மறை மாவட்டம், பாண்டி, இந்த மறை மாவட்டத்தில் இருந்தெல்லாம் அருமை குருக்கள் இங்கே வந்திருக்கிறார்களே, இதுவே அதற்கு சான்று பகர்கிறது. இந்த மூன்று மறை மாவட்டங்களுக்கும் அவராற்றிய பணி மிகவும் அற்புதமானது. அதே போல தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அவர் செய்த சேவை அளப்பரியது. விவிலியத்தை ஆழ படித்து மாதா தொலைக்காட்சி வழியாக அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்பதற்கு மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். இவருடைய இறப்பு செய்தியை எனக்கு அறிவித்தவர் கூட ஒரு தந்தை. அந்த மாதா டிவியில விவிலியத்தை பற்றி எல்லாம் பேசுவாரே, ஜான் போஸ்கோ என்ற அந்த தந்தை இறந்து விட்டார் என்று சொன்னார். எனக்கு மிகவும் கவலையாக போய்விட்டது. அந்த ராமாபுரம் பங்கில் இருக்கும் பொழுது என்னை அழைத்து நற்கருணையை பற்றி பேசுமாறு அவர் பேச வைத்து அழகு பார்த்தவர். மிகப்பெரிய அறிஞர், ஆழ்ந்த புலமை கொண்டவர், எல்லாவற்றிலுமே அவர் திறம்பட எல்லாவற்றையும் சாதித்து விட்டார். அதற்கு அடுத்து அவர் ஒரு வரலாறாக இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் வரலாறை படிக்கின்றோம், மனிதர்களை படிக்கின்றோம். ஆனால் அவர் மனிதர்களை படித்து மனிதராகவும் மாமனிதராகவும் மாறி வரலாற்றை படித்துக் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் வரலாறும் அவர் படித்து விட்டார். ஒரு நற்செய்தியாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்றால் அது மிகையாகாது.
ஏழைகளிடம் பேசுவார், இயேசுவை போல வாழுவார். இயேசுவின் நற்செய்தியை எடுத்துச் சொல்லும் பொழுது தன்னை பற்றியும் எடுத்துச் சொல்லுவார். When you proclaim the news, good news of Jesus Christ, you proclaim yourself அப்படின்னு சொல்லுவார். இதை பற்றி பேசுகின்ற பொழுது கார்டினல் டாக் டாக்லே அவர் வந்து பிலிப்பைன் நாட்டில் உள்ள கர்தினால், ஆனால் அவருடைய பூர்வீகம் எல்லாம் சைனாவில் இருந்து வந்திருக்கிறது. அவருடைய இந்த தாத்தா பாட்டி எல்லாரும் சைனாவில் இருந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு உண்பதற்கு உணவில்லை. அந்த வறுமையில் இருந்து விடுபடுவதற்காக அவருடைய மகன் ஓடியே வந்து விட்டார் பிலிப்பைன்ஸில். அங்கே வந்து வேலை பார்த்து அதன் பிறகு அந்த தம்பதியர் வழியாக பிறந்தவர் தான் கார்டினல் டாக்லே. டாக்லே வந்து பிலிப்பைன்ஸ் நகரில் அவர் ஆயராக மாறிவிட்டார். ஆயராக மாறியவர் சொல்லுவார், என்னுடைய டிஎன்ஏ என்னது தெரியுமா? நான் சைனாவில் இருந்து வந்தவன், நான் ஒரு அகதி. ஆண்டவர் இயேசு கூட ஒரு அகதியாக இருந்தார். என்னுடைய வாழ்வும் இயேசுவினுடைய வாழ்வும் இரண்டர கலந்து கொண்டிருக்கிறது. அந்த இயேசுவை நான் நாயகனாக கொண்டு விட்டேன். அந்த நாயகனை போதிப்பதிலே நான் பெருமைப்படுகின்றேன். அவருடைய வாழ்வின் ஒரு பகுதி என்னுடைய வாழ்வின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. ஒவ்வொரு குருவும் சரி, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் சரி, இதை அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், நம்முடைய இயேசு சபையை ஸ்தாபித்த நம்முடைய புனிதர் ஒருவர் இருக்கிறார் அல்லவா? அவரை குண்டுபட்டு கிடக்கும் பொழுது அவரிடம் புனிதர்களுடைய வரலாறை கொடுத்தார்கள். அவர்கள் அந்த வரலாறை வாசித்தார். வாசித்து இருக்கும் பொழுது அவர் சொன்னார், பெனடிக்ட் ஒரு புனிதராக வாழுகிறார் என்றால், அகுஸ்தீனார் ஒரு புனிதராக மாறுகிறார் என்றால் நான் ஏன் மாறக்கூடாது? அந்த கேள்வியை கேட்டார். இக்னேசியஸ் லோயோலா இன்று புனிதராக மாறி தமிழகத்தை கலக்கி கொண்டிருக்கிறார். அந்த இடத்திற்கு, புனித இடத்திற்கு சென்ற ஆண்டு செல்லும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இங்கே பிறந்து உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற அந்த பெருமை எப்படி உமக்கு வந்தது? திருச்சபை அவரை மிகப்பெரிய போதகராகவும் மிகப்பெரிய புனிதராகவும் கருதுகிறது. அன்புக்குரியவர்களே, அத்தகைய இடத்தில் நம்முடைய ஜான் போஸ்கோ இருக்கிறார் என்றால் மிகையாகாது. இவர் இயேசுவை போல ஏழை எளிய மக்களை நேசித்தார். அவர்களுடைய ஸ்மெல் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்மெல் ஆஃப் the sheep அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏழை எளிய மக்களுடைய துன்ப துயரங்களோடு தன்னையே அப்படியே பகிர்ந்து கொண்டார். சென்ற விடமெல்லாம் தடம் பதித்து கொண்டு வந்திருக்கிறார். ராமாபுரம் அந்த மக்கள் எல்லாரும் அதற்கு சான்று பகர்கின்றார்கள். சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் ஈராக அவர் ஈர்த்து கொண்டவர். தன்னுடைய பிள்ளைகளாக ஈர்த்து கொண்டு கடவுளுடைய வாக்கியங்களை எல்லாம் அவர் தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார். செங்கை மறை மாவட்டத்தை செதுக்கிய பெருமை நம்முடைய ஆயர் நீதி நீதிநாதனை சாரும் என்றால் அது மிகையாகாது. கண்டிப்பாக அவரோடு பல குருக்கள் உழைத்திருக்கிறார்கள், பல பொதுநிலையாளர்கள் உழைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களில் தந்தை ஜான் போஸ்கோவினுடைய பங்கு மிக மிக சிறப்பானது என்றால் அது மிகையாகாது. எந்த எந்த இடத்தில் போனாலும், எந்த கோவிலை கட்டினாலும், எந்த பங்கில் இருந்தாலும், எந்த நிறுவனத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவரிடம் சொல்லுங்கள், அவர் மிக சிறப்பாக செய்து விடுவார். இறைவா, இறுதியாக அன்புக்குரியவர்களே, அவர் வாழ்ந்த ஆன்மீகம் எப்படிப்பட்ட ஆன்மீகம் என்பதை தாகூர் வழியாக நான் சிந்தித்து பார்க்க விரும்புகிறேன். தாகூர் ஒரு பாடலை பாடினார். உன் திரு யாழில் என் இறைவா பல பண்தரும் நரம்புண்டு, என்னையும் ஒரு நரம்பெனவே இசைத்திட வேண்டும் இசை அரசே என்று பாடுகிறார். அவ்வாறு பாடுகிற பொழுது, விண்ணக சோலையில் மலரெனவே எழில் எண்ணில்லா தாரகை உனக்குண்டு, உன்னருள் பேரொளி நடுவினிலே, உன்னருள் பேரொளி நடுவினிலே நான் என் சிறு விளக்கையும் ஏற்றி வைப்பேன். இயேசு என்ற அந்த பிரம்மாண்டமான மனிதர், மீட்பளிக்கும் மனிதர், அவர் உலகத்திற்கெல்லாம் ஒளியாக வந்தார். நீங்களும் இந்த உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னாரே, அந்த ஒளியின் விளக்காக அந்த விளக்கை எப்பொழுதுமே கொழுந்து விட்டு எரிய செய்து கொண்டிருக்கின்ற இந்த மாமனிதருக்கு நம்முடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து, இறைவன் இவருக்கு நல்வாழ்வு அளிக்க வேண்டும் என்றும், விண்ணகத்தில் இருக்கும் பொழுது நம்மை மறந்து விடாமல் எழில் மாறி பொழிய வேண்டும் என்று வேண்டி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.